கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உன்னை பெருமைப்படுத்துவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு மனுஷனை ஒரு மனுஷியை பெருமைப்படுத்துவதற்கும் மனிதர்கள் ஒரு மனுஷனை மனுஷியை பெருமைப்படுத்துவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நல்லா கவனிச்சுக்கோங்க. மனிதர்கள் உங்களை பெருமைப்படுத்துகிறாங்க அப்படின்னா உங்கள் மூலமாக அவங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்கணும். இல்லைன்னா உங்களை அவங்க அவங்க காரியத்திற்கு பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற அர்த்தம். ஆனால் ஆண்டவர் உங்களை பெருமைப்படுத்துவது, நீ என் மகன், நீ என் மகள். ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டு வாஸ்து பாருங்க. நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். கர்த்தர் ஆபிரகாமை பெருமைப்படுத்தினா இன்னைக்கு உலகம் முழுவதும் ஆபிரகாமுடைய பெயர் வேதாகமத்தில் ஆசீர்வாதமாக இருந்த ஒரு மனிதன் அப்படின்னா ஆபிரகாம். கர்த்தர் சொன்னதை போல செய்தா உங்களையும் பெருமைப்படுத்துவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு மக்கள் நடுவில் உங்களை இகழ்ச்சியாக ஒருத்தங்க சொல்கிறதுக்கும் பெருமையாக சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை காயப்படுத்தி பேசினா உங்களை அறியாமல் உங்கள் இருதயம் உடைக்கப்படுகிறது. உங்களையும் அறியாமல் உங்கள் இருதயம் வேதனைப்படுகிறது. அதே இது உங்களை நாலு பேர்கிட்ட பெருமையாக, இவர் எனக்கு இந்த உதவி செய்தார் உண்மையா, நாலு பேர்கிட்ட உங்கள் பெயரை பெருமையாக சொன்னால் உங்களை அறியாமல் உங்கள் இருதயம் மகிழ்ச்சி அடையும். நல்லா கவனிங்க, நம்ம ஒருத்தரை ஒருத்தர் பெருமைப்படுத்தணும். அது ஆண்டவருடைய நீதி. ஒரு நாள் ஒரு ஃபேமிலியில் ஜெபிக்கிறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேன். எல்லாரையும் அறிமுகப்படுத்துகிறாங்க. என்னுடைய பிள்ளைகள் இவன் இவள் இப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் குறித்து குறை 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 குறைக்கு மேலே குறையா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
இவன் ஒழுங்காக படிக்க மாட்டான், இவன் என் வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டான். அந்த பிள்ளைகளை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ கஷ்டப்படுத்தினாங்க. நான் பார்த்தேன், அந்த மூணு பிள்ளைகளுடைய முகமும் அப்படியே வாடிட்டு. நான் அமைதலாக இருந்தேன். நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். பிள்ளைகளை ப்ளஸ் பண்ணி ஜெபித்தேன். அவங்க குறையா சொன்னதை எதுவுமே காட்டிக்கிடாமல் ஜெபம் பண்ணிவிட்டு நான் போயிட்டேன். மறுபடியும் நான் சொன்னேன், நான் அடுத்த மாதம் வருவேன், உங்கள் பிள்ளைகளை என் முன்னாடி நீங்கள் பெருமையாக சொல்லணும். என் மகன் நல்லா இருக்கிறான், நல்லா படிக்கிறான், ஒழுக்கமானவன், ஹெல்ப் பண்ணுவான், என் மகா எல்லாத்துலேயும் நல்லா இருப்பாள். நீங்கள் பெருமையாக சொல்லுங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வித்தியாசத்தை பார்ப்பீங்க. ஒரு மாதம் கழித்து நான் போயிருந்தேன். எல்லா பிள்ளைகளையும் பெருமையாக அந்த தாயார் பேசினாங்க. அந்த பிள்ளைகளுடைய முகத்தை பார்க்கணுமே, அவ்வளவு சந்தோஷம். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள் மூணு பிள்ளைகளுடைய லைஃபும் மாறியது. இன்றைக்கி காயப்படுத்துகிறனால என்ன பிரயோஜனம், என்ன கிடைக்க போகுது? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் காயப்படுத்தி, ஒருத்தர் ஒருத்தர் பச்சித்து கடிஞ்சு, கலங்காத சொல்கிற காலையில், கவலைப்படாத சொல்கிற காலையில், நல்லபடியாக நடக்கும் சொல்கிற காலையில் சொல்லி பாருங்க, அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை பெருமைப்படுத்துவார். ஜெபிக்கட்டுமா? அன்பின் தகப்பனே, நீர் இவர்களை பெருமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்களை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.